கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
வெறும் 1200 ரூபாய் தான் ஃபீஸ் கட்டினேன். எனக்கு ஞாபகம் இருக்கிற அளவு செமஸ்டர் ஃபீஸ் அவ்வளோதான் அப்போல்லாம். அதை கட்டிட்டு வந்து பார்த்தா திடீர்னு ஒரு அதிர்ச்சி எனக்கு. ஏன்னா நானும் எங்கள் அம்மாவையும் தவிர பெண்களே இல்லை. நான் இந்த கூட்டுற அம்மா பெருக்கிற அம்மா இதெல்லாமாவது இருக்கும் பார்த்தா அதுவும் காணும். கல்லூரி முழுக்க ஆண்கள். என் வகுப்புக்குள்ளே போனால் it was a class of 60. அன்றைக்கி 55 பேர் தான் முதல்ல லிஸ்ட் அட்மிஷன். அதில் I was the only girl, பாக்கி எல்லாருமே ஆண்கள். இதுக்கு நான் வருத்தப்படுறதா சந்தோஷப்படுறதா? நானா சுத்தமாக கடைந்தெடுக்கப்பட்ட ISO முத்திரையோடு கூடிய பெண்கள் கல்லூரி பள்ளியிலிருந்து அங்கே போனது. சுத்த ஆண்கள் அந்த ரேஞ்சிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்கூலில் நம்மளை வளர்த்துருக்காங்க. வாட்ச்மேன் மாத்திரம் ஒரு தாத்தா இருப்பார், அவர் மட்டும் அல்லோடு. அதை தவிர ஆண்கள் அந்த அந்த ரேஞ்சிலே வரக்கூடாது. கல்லூரிக்கு வந்தால் ஒரே ஒரு பெண்ணு, 54 பசங்க உட்காந்துருக்கு. திக்குன்னு இருந்தது. அப்புறம் நல்ல வேளை செகண்ட் லிஸ்ட்டுன்னு ஒன்று போடுவாங்க அப்போல்லாம். இந்த ஃபஸ்ட் லிஸ்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக படித்த பிள்ளைகளுக்கு என்ஜினியரிங் அட்மிஷன் கிடச்சிரும், MBBS அட்மிஷனும் கிடச்சிரும். MBBS admission கடைசியில் தான் வரும். அப்போ இந்த நீட்லாம் கிடையாது பாருங்கள். MBBS admission போட்ட உடனே இங்கேருந்து அங்கே போயிடுவாங்க. அதில் எஞ்சின பேருக்கு ரெண்டாவது லிஸ்ட் வரும். அதில் 4 பெண்கள் வந்தாங்க. So we were a class of 5 girls and 55 boys. பொறாமையா? லைட்டா வடிவேலு சொல்கிற மாதிரி லைட்டா இல்லை? அந்த சுச்சுவேஷனை இதையும் நான் ஒப்பிட்டு பார்க்கிற போது பெண்கள் அப்படியே வண்ண பூக்கள் போல தூவப்பட்டிருக்கிற பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கிற இந்த அருமையான வளாகம், அதிலே படிக்கிற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், இந்த 3 வருடம், சில பேர் அதுக்கு மேலும் தொடர்ந்து படிக்கலாம், ஆனால் எல்லாரும் கட்டாயமாக 3 வருடங்கள் படிக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் அல்லது அறிவுரை, சந்தோஷமா இருங்க. அதுக்கு தான் வந்திருக்கோம் கல்லூரிக்கு. கல்லூரி வளாகத்தில் கிடைக்கிற மகிழ்ச்சி, சந்தோஷம் இதற்கு பிறகு வாழ்க்கையில் கிடைக்காது தோழிகளே, என்னுடைய அன்பு மகள்களே, இதற்கு பிறகு கிடைக்காது. எப்போ வந்து சில சமயம் வாழ்க்கையில் நம்ம தனியாக வந்து யோசித்து பார்ப்போம், பின்னாடி ரொம்ப மகிழ்ச்சியான நாட்களை வந்து நினச்சி பார்க்கணுன்னு நான் எப்பவுமே நினச்சிப்பேன். ஏன்னா some of your days are not very good. ஒவ்வொரு நாளில் சில அழுத்தங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அந்த அழுத்தங்கள் பிரச்சனைகள் நம்மை ஆட்கொள்ளாமல் இருக்க என்ன செய்யணும்னாக்க நம்முடைய மகிழ்ச்சியான தினங்களை நினைத்து பார்க்கணும். மகிழ்ச்சியான தினங்களை நினைத்து பார்க்கிற போது என்னுடைய திருமண நாள், என் மகள் பிறந்த நாள், அதெல்லாம் நான் நினச்சி பார்ப்பேன். ஆனால் கட்டாயமாக அந்த நாட்களில் கல்லூரி நாட்கள் வராமல் இருக்கவே இருக்காது. அங்கே கல்லூரியில் வந்து எங்கள் காலேஜுக்கு ஏத்தாப்புலேயே ராஜாஜி மண்டபம் இருக்கும். 4 வருஷம் ஒரு தடவை கூட நாங்கள் போனதில்லை. ஆனால் அந்த ராஜாஜி மண்டபம் வாசலில் இருந்த டீ கடைக்கு 4000 தடவையாவது நாங்கள் போயிருப்போம். சில சமயம் கிளாஸ் இருக்கும், பாவம் லெக்சரர் நடத்திட்டு இருப்பார், கொஞ்சம் இருங்க சார் ஒரு டீ சாப்பிட்டு வந்துடுறோம். அந்த மகிழ்ச்சியான நாட்களை நான் நினைத்து பார்ப்பேன். எனவே மகிழ்ச்சி என்று மனம் போய் ஞாபக அடுக்குகளில் தேடுகிற போது எப்போதுமே கல்லூரி நாட்கள் தான் வந்து நிற்கும். அதுக்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் ஒன்று, it requires an effort to be happy. நீங்கள் அந்த எஃபர்ட்டை கொடுங்க, தயவு செய்து. சந்தோஷமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுங்க, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், எது சந்தோஷம் என்பதையும் முடிவு செய்து கொள்ளுங்கள். எது வாழ்க்கையில் உண்மையிலே சந்தோஷம் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எத்தனை வருஷம் இங்கே வேலை செஞ்சிருப்பாங்க? குறைந்தது ஒரு 25-30 வருடமாவது உழைத்திருப்பார்கள். உங்களை மாதிரி எத்தனை பேட்சை பார்த்துருப்பாங்க? ஐயோ நிறைய பார்த்தாச்சுரா சாமி, போர் விடு என்று இல்லாமல் புதிதாக பூத்திருக்கிற மலர்கள் போன்ற உங்களினுடைய முகங்களை பார்க்க திரும்பவும் வருகிறார்களே, ஏன்? ஏனென்றால் ஆசிரியர்களினுடைய பணி அப்படிப்பட்ட பணி. நான் சார் எல்லாம் வந்து கார்ப்பரேட் செக்டரினுடைய முகங்களையும் பார்க்கிறோம். இந்த பணியாற்றுகிற ஆசிரியர்களை விட பல மடங்கு சம்பளங்கள் வாங்குகிற நண்பர்கள் அங்கே இருக்கிறார்கள். ரொம்ப திறமையானவர்கள் கூட. Technologically they are way above the generation of teachers. எல்லாம் இருக்கு. ஆனால் நீ செய்கிற வேலையில் உனக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்குன்னா, என்னது ஆத்மாவா திருப்தியா? What do you mean? அடுத்த கம்பெனியில் 12 பைசா ஜாஸ்தி கொடுத்தா வேலையை மாற்றிடுவான். 12 பைசா இல்லை, இப்போ ஒரு 5 ரூபாய் ஜாஸ்தி கிடைக்குதுன்னு வேலையை மாற்றிடுவான். Because இந்த இடம் முக்கியம் இல்லை அவங்களுக்கு, அவங்க மேலே மேலே போவது மாத்திரம்தான் முக்கியம். ஆனால் ஆசிரியர்கள் அப்படி அல்ல. பறந்து செல்லுகிற பறவைகள் அல்ல அவர்கள். குளத்தின் ஓரத்திலே வளர்ந்திருக்கிற நாணல்கள். அந்த இடத்தை விட்டு பெயர்வது அவர்களுக்கு எளிதானது அல்ல. எனவே அன்பு கண்மணிகளே, ஒரு சின்ன கவிதை சொல்கிறேன், அப்புறம் தான் நான் தலைப்புக்குள்ளே போகிறேன். தீபத்தை வணங்கினர் மக்கள். புரியுதானே? இவ்வளோ தமிழ் புரியுமா? தீபத்தை வணங்கினர் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் வணங்குகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன். பித்தன் சொன்னான், எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று பித்தன் சொன்னான்.
ஆசிரியர்கள் அந்த தீக்குச்சிகளைப் போல, நீங்கள் தீபத்தை போல நாளைக்கு சுடர் விட்டு எரியப் போகின்றீர்கள். உங்களினுடைய வாழ்க்கையில் உங்களில் சிலர் தொடப்போகிற உயரங்களை இங்கிருந்து பார்க்கிற போது எனக்கு பெருமையாகவும் சிலிர்ப்பாகவும் இருக்கிறது. There is absolutely no limits. எந்த துறைக்கு நீங்க போனாலும் சரி, அந்த துறையின் உச்சத்தை உங்களில் மிக பல பேர் எய்த போகிறீர்கள். தீபங்களைப் போல சுடர் விடுகிற உங்கள் வாழ்க்கையை பிரமிப்போடு நாளைக்கு நிறைய பேர் பார்க்க போகிறார்கள். அந்த தீபம் புனிதமானதா உயர்ந்ததா என்றால் உயர்ந்தது. ஆனால் அந்த தீபத்தை விட உயர்ந்தது அந்த தீபத்தை ஏற்றிய தீக்குச்சியினுடைய தியாகம். அதுதான் ஆசிரியர்கள். பெரும்பாலும் காலேஜில் படிக்கிறப்போ அது புரியாது. ஓயாம நேரம் அசைன்மெண்ட் அசைன்மெண்ட். இப்போ தான் நாமே வந்திருக்கோம். வந்து செட்டிலே ஆகல, அதுக்குள்ளே அந்த மிஸ் அந்த அசைன்மெண்ட்டு இந்த அசைன்மெண்ட்டு, நிமிந்து பார்க்கறதுக்குள்ளே செமஸ்டர், அதுக்குள்ளே மிட் செமஸ்டர். விடுங்கப்பா, நாங்களே 12 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்திருக்கோம். அப்படிலாம் தான் இருக்கும். ஆனால் ஆசிரியர்களுடைய அருமை கல்லூரியை விட்டு வெளியே போன பிறகுதான் தெரியும். வெளியே போன உடனே தோழிகளே, no one cares about your life. உங்கள் வீட்டில் இருக்காங்க, அதை நான் சொல்லலை. வெளி உலகத்தில் நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு போகலாம், எங்கேயாவது போவீங்க, யாரும் உங்களை ரொம்ப யாரும் சிரித்து ரொம்ப இனிமையாக பேசுகிறோன்னு அவன் தான் பள்ளம் வெட்டுறவன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வெளி உலகம் அப்படித்தான் இருக்கும். லயன் கிங் பார்த்துருக்கீங்களா? லயன் கிங்கோட முதல் டயலாக் என்ன? First line, life is not fair என்று அந்த ஸ்கார் என்கிற சிங்கம் சொல்லும். Life is not going to be fair outside the campus of the college. உள்ளே இருக்கிற மட்டும் சில டீச்சர்ஸ் வந்து நச்சு எடுக்கும். பிளேஸ்மெண்ட் இருக்கா இங்கே, பிளேஸ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டேன். தினம் ஒரு டீச்சர் வந்து கேட்பேன், யோசிச்சுட்டு இருக்கேன் மிஸ், முடிஞ்சால் அப்ளை பண்ணுவேன். ஏய் பண்ணிடுறா, இதை செய்டா, அதுக்கு அப்ளை பண்ணிடா. இப்போ தொந்தரவு இல்லை, அவங்க வீட்டுக்காரர் எப்படித்தான் சமாளிக்கிறாருன்னே தெரியும்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.